குற்றச்சாட்டை நிரூபிப்பதற்காக சகோதரர் ஹிஸ்புல்லாவையும் அவரது மேடையில் அமர்ந்திருந்து அவர் கூறிய குற்றச்சாட்டுகளையும் நாங்கள் இங்கு வந்து நிரூபிக்குமாறு நாங்களும் எங்களது குடும்பங்களும் இங்கு காத்திருக்கிறோம். தயவு செய்து அவர் எங்கிருந்தாலும் இங்கு வந்து தனது குற்றச்சாட்டை சத்தியம் செய்து நிரூபிக்குமாறும் இந்த அழிவு சத்தியத்துக்காக நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்தின் சூரா சபை இங்கு காத்திருக்கிறது. சூரா சபையும் அதனது குடும்பங்களும் இங்கு காத்திருக்கின்றார்கள். தயவு செய்து அவர் எங்கிருந்தாலும் வந்து தனது கூற்றையும் சகோதரர் பொறியியலாளர் சிப்ரி அவர்கள் உட்பட ஜௌபர் கான் பாக்கிர் உட்பட அனைவரும் வந்து தங்களது குற்றச்சாட்டை நிரூபிக்குமாறும் அல்லது தாங்கள் பொய்யர்கள் என்பதை நிரூபிப்பதற்காக நாங்கள் இப்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் இங்கு சத்தியம் செய்வோம்.
நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்தின் மீது சுமத்திய இந்த படு மோசமான பொய்க் குற்றச்சாட்டை அவர் நிரூபிக்க வேண்டும் என்று நாங்கள் கடந்த 2 நாட்களாக அவகாசம் கொடுத்து இறுதியில் இன்று அவர் ஜும்மா தொழுகையின் பின்னர் தான் சொன்னது உண்மைதான் என நிரூபிக்க வேண்டும், அவர் அதற்காக வேண்டி சத்தியம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வேண்டியிருந்தோம். அவர் காத்தான்குடியில் இருந்த போதும் கூட தான் சொன்ன அந்த பொய்க் குற்றச்சாட்டை அவர் நிரூபிக்க முடியாமல் தற்போது ஒளிந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த விடயத்தை அல்லாஹ்விடத்திலே நாங்கள் பாரஞ்சாட்டி நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்தின் மீது அவர் இனி ஒருபோதுமே இவ்வாறான பொய்க் குற்றச்சாட்டுக்களை சுமத்தக்கூடாது என்று கண்டிப்பாக அவரிடம் கூறி நாங்கள் இத்துடன் இந்த நிகழ்வை முடித்துக் கொள்வோம். சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்தி.